Hi friends, welcome to social team Padhu channel. Support பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை அழுத்திட்டு உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபியோடு தான் உங்களை நான் பார்க்க போகிறேன். பார்த்தீங்களா, பலாக்கொட்டை மாங்காய் ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கிறேன். மாங்காய் குழம்பு இல்லை பலாக்கொட்டை கிரேவி அப்படிலாம் இல்லை, பலாக்கொட்டை கிரேவி பண்ண தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி பலாக்கொட்டையை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். பட் அந்த வீடியோவை நான் அடுத்த வீடியோவாக போடுறேன். இப்போ நான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க முதல்ல பலாக்கொட்டையை நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த பலாக்கொட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பலாப்பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொட்டையெல்லாம் எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பலாப்பழத்தை சாப்பிடுவீங்க. சீடெல்லாம் எடுத்துகிட்டு தான் பலாப்பழம் சாப்பிடுவோம். அந்த சீடை நம்ம வந்து கொஞ்சம் உணர்த்தி வச்சிடலாம். காய வச்சு வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம குக்கரில் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 6 to 7 sound விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துடும். உப்பு போட்டு வேக வச்சுக்கிறதும் அப்படியே வேக வச்சுக்கிறதும் உங்கள் விருப்பம். நான் உப்பு போடாமல் தான் வேக வச்சுருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கி ரெசிபி நான் வந்து உங்களுக்கு சூப்பரான ட்ரெடிஷ்னலாக 2 கிளிமூக்கு மாங்காய் கிடச்சிது. அதில் நம்ம பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஒரு மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறேன். மாங்காய் தித்திப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ மாங்காய் சீசன் இருக்கிறதுனால பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வெல்லம் போட்டு செஞ்சு கொடுக்கலாம். இந்த மேங்கோ பார்லாம் விற்கிது பார்த்தீங்களா, அதை நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. என்கிட்ட 2 கிளிமூக்கு மாங்காய் கிடச்சிது. நல்ல அதாவது புளிப்பே இல்லாத ஓரளவுக்கு செங்காயாக இருக்கக்கூடிய மாங்காங்க இது. இதை நல்லா தோலை சீவிட்டு நான் இந்த மாதிரி நறுக்கிக்கிட்டேன். எங்கள் அம்மா வந்து தோலோடையே போடுவாங்க. எங்கள் ராஜியம்மா வந்து பில்ல பில்லையாக அப்படியே நறுக்கிப்பாங்க, தோலோடையே போடுவாங்க. நான் வந்து தோலை சீவிட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஏன்னா கொஞ்சம் ஜாம் மாதிரி இருக்கும், ப்ரெட்லலாம் வச்சு சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த மாதிரி நல்லா நறுக்கிக்கிட்டேன். கொட்டை பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது. இது அப்படியே நம்ம மண்ணில் புதைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா செடியாக வளர்ந்துரும். இந்த மாங்கொட்டையை நம்ம சாம்பார்லாம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாங்கொட்டையை போட்டு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். அதை அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். 2 மாங்காவையும் தோல் சீவிட்டு இந்த மாதிரி நல்லா பில்ல பில்லையாக நறுக்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்தேன், புளிக்கலை, நல்லா இனிப்பாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு மாங்காய் பச்சடி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் போட்டாலும் உங்கள் விருப்பம், இல்லை நெய் போட்டாலும் உங்கள் விருப்பம். நல்லெண்ணெய் கொஞ்சம், கடுகு, சீரகம், இது ரெண்டுத்தையும் போட்டுக்கோங்க. கடுகு சீரகம் நான் எப்பயுமே தாளிப்பேன், சீரகம் உங்கள் விருப்பம். உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, உங்களுக்கு வேணும்னா முந்திரி பருப்பு, வேர்க்கடலை கூட போட்டுக்கலாம். ஏன்னா வெல்லத்தோட அது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு வழக்கமாக தாளிக்கிறது. ஒரே ஒரு காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். காம்பை கிள்ளிட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உடைக்காதீங்க பச்சை மிளகாவையும் காஞ்ச மிளகாவையும் அப்படியே போடுங்க. கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அந்த மாங்காவை போட்டுக்கோங்க. இந்த காரமாக இருக்கக்கூடிய பச்சை மிளகா காஞ்ச மிளகா ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மாங்காவோட அந்த பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் வெல்லத்தில் வேகும்போது காரத்தன்மை போய் ஒரு வித இனிப்புத்தன்மை வரும். அந்த மிளகாவை அப்போ நீங்கள் சாப்பிட்ணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மோர் சாத்துக்கு, ரசம் சாத்துக்கெலாம் இந்த மிளகா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் 2 பச்சை மிளகாவும் ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நல்லா கலரி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாரம்பரியமாக செய்யக்கூடிய மாங்காய் பச்சடி. ஒரு சிட்டிக்கை வெறும் மிளகாத்தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள் இல்லைங்க, வெறும் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலரி விடுங்க. பார்த்தீங்களா, அதிலே கொஞ்சம் தண்ணி விடுது. கொஞ்சமாக தண்ணி தெளித்து தட்டு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வைங்க. ஏன்னா நம்ம தோல் சீவிட்டதுனால மாங்காய் சீக்கிரம் வெந்துடும். அதுலேயே நீர் இருக்கிறதுனால தண்ணியும் வெளில வரும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. நான் இத்தனைக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி தெளித்தேன், இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. சட்டுன்னு வத்திடும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தண்ணி. அப்போது நம்ம என்ன பண்ணலான்னா, வெல்லம், நல்லா நாட்டு வெல்லம் இருக்கும், மண்டை வெல்லம் இருக்கும், அதை நல்லா இந்த மாதிரி உடச்சி உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் வெல்லம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 மாங்காய்க்கு 150 கிராம் வெல்லம் போட்டுக்கிட்டேன். இந்த வெல்லம் வந்து நல்ல வெல்லமாக இருக்கிறதுனால நான் அப்படியே போடுறேன். உங்களுக்கு வெல்லம் வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி விட்டு அந்த வெல்லத்தை கரைச்சி வடித்து ஊற்றிக்கோங்க. அப்போ கொஞ்சம் லிக்விடாக தெரியும், ஆனால் அது ட்ரை ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பில். வெல்லம் நல்ல வெல்லமாக இருக்கிறதுனால நான் டைரெக்டாக அப்படியே போட்டுட்டேன். இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ மாங்காவை நம்ம வந்து உடையாமல் கலருங்க. பார்த்தீங்களா, மாங்காய் வந்து உடையவே கூடாது. அதனால தான் கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ தோலோடு இருக்குன்னா அது அவ்வளோ சீக்கிரம் குழையாது. இப்போ நம்ம தோல் சீவினதுனால இது உடையாமல் பொறுமையாக அப்படியே இப்படியே பண்ணிவிட்டு இந்த பச்சை வாடை வெல்லம் போகணும் இல்லையா, சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. பார்த்தீங்களா, தலை தலை தலைன்னு கொதிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காய் ஒன்றே ஒன்று தட்டி போட்டுக்கோங்க. அதை நான் காமிக்க மறந்துட்டேன். உங்களுக்கு வாசனை பிடிக்குன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் லிக்விடாக எடுத்து வச்சிங்கன்னா தான் ஆற ஆற அது நல்லா ஊறி இருக்கும். இப்பயே நீங்கள் ட்ரையாக எடுத்து வச்சிங்கன்னா நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், 2-3 தடவை நல்லா கலரி விடுங்க. அந்த வெல்லம் கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கரைஞ்சிருக்கும், பச்சை வாசனை போயிருக்கும். நல்லா கொதித்து வந்ததுனால இந்த அளவுக்கு இருக்கும். இதில் போடுற கருவேப்பிலை, அப்புறம் அந்த காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே வெல்லத்தோடு சேர்ந்து சாப்பிட வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் காஞ்ச மிளகா காமிக்கிறேன்.
அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவும் வெல்லமும் மாங்காவும் பாருங்கள் எப்படி சல சல சலன்னு கொதிக்குது பாருங்கள். நல்லா தங்கம் மாதிரி மின்னுது மாம்பழம். அந்த மாங்காய் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா விட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த பாருங்கள் பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் சாப்பிடும்போது எங்கள் அண்ணா என்ன பண்ணுவாங்க, அப்படியே சுருன்னு உரிவாங்க. அப்படியே அந்த காரம், புளிப்பு, வெல்லம், மாங்காவோட டேஸ்ட் எல்லாம் சேர்ந்து அல்டிமேட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் மாங்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி பசங்களுக்கு பச்சடி செஞ்சு கொடுங்க. மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரெட்டோட ஜாமா சாப்பிட்லாம், சப்பாத்தி பூரிக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம், ரச சாதத்துக்கு சாப்பிட்லாம், வெறுமையே சாப்பிட்லாம். கிட்டத்தட்ட 10 நாளைக்கு இது கெடாது. டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டு உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலுடைய எல்லா வீடியோவையும் போய் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளுடைய லிங்கை ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்பயும் தேவை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ பலாக்கொட்டை கிரேவி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.